சோழம்பூண்டி எடப்பாளையம் பகுதிகளைச் சார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, நீங்கள் அளித்த இந்த சிறப்பான வரவேற்புக்கு நன்றி. இந்த தாய்மார்கள்லாம் காலையில் இந்த மாதிரி 10 மணி ஆக போது 9:30 ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நீங்கள்லாம் இங்கே கூடி நின்று நீங்கள் அளிக்கிற இந்த சிறப்பான வரவேற்பை பார்க்கும்போது நீங்கள்லாம் ஏற்கனவே எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கிறதா தெரியுது. என்ன சின்னத்துக்குமா ஓட்டு போட போகிறீங்க? பானை சின்னம். பானை சின்னத்துக்கு வாக்களிப்பதுன்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வாக்குச்சாவடிக்கு போகும்போது 19ஆம் தேதி ஓட்டு போடுறதுக்கு போகும்போது அந்த ஓட்டு போடுற மிஷினில் 6வது இடத்துல பானை சின்னம் இருக்கும். 6வது இடத்துல இருக்கும் பானை சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை சின்னாமல் சிதறாமல் நீங்கள் அளித்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தேர்தலில் நீங்கள் போடுற ஓட்டு ரொம்ப முக்கியமான ஓட்டு. இந்த நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர போகிற ஓட்டு, modi யை வீட்டுக்கு அனுப்ப போகிற ஓட்டு. ஏன் modi யை வீட்டுக்கு அனுப்பணும்? இன்றைக்கி விலைவாசிலாம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. காரணம் அவர் போடுற வரி, ஜிஎஸ்டி வரின்னு போட்டு எல்லாத்துலேயும் வரி வச்சுக்கிற குங்கும பொட்டுலேருந்து நீங்கள் பூசுகிற மஞ்சள்லேருந்து நம்ம பிள்ளைங்க பயன்படுத்துகிற பென்சில் ரப்பர்லேருந்து எல்லாத்துலேயும் 18% வரி. ஒரு ரூபா பொருள் வாங்கினீங்கன்னா 18 பைசா அதில் வரி. அந்த வரி எல்லாத்தையும் modi கொண்டு போகிறார். நம்ம தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கறதில்ல. புயல் அடித்தாலும் வெள்ளம் வந்தாலும் ஒரு ரூபா கூட நிவாரண நிதி கொடுக்காத ஒரு படுபாதக பாவி தான் modi. இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்று நினைக்கிற அரசு modi அரசாங்கம். அதனால தான் நமக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கூட கொடுக்காம இருக்கிறார். 100 ரூபா வேலை, ஏரி வேலைக்கு போகிறவங்களுக்கு தெரியும். வேலைக்கு போயிட்டு ஒரு மாதம் 2 மாதம்லாம் சம்பளம் வராமல் இருந்தீங்க. நம்ம முதலமைச்சர் நம்ம மாநில பணத்திலேருந்து எடுத்து உங்களுக்கு கொடுத்தாங்க. அப்படி நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கு முட்டுக்கட்டை போடுகிற நம்முடைய modi யை ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும், india கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும்னு தான் 28 கட்சிகளை ஒன்றிணைத்து india கூட்டணி என்ற ஒரு மகத்தான கூட்டணியை நம்முடைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் mk stalin அவர்கள் உருவாக்கியிருக்கார். அந்த india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இன்னைக்கு உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு திட்டம் வரப்போகுது. rahul gandhi அறிவிப்பு செய்திருக்கிறார், மகாலட்சுமி திட்டம். அந்த மகாலட்சுமி திட்டம் என்ன, நம்முடைய தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்கார். நேரடியாக modi என்ன பண்ணாரு, அவருடைய கூட்டாளிகள்லாம் 15 லட்சம் ரூபாய் 15 கோடி கடனை தள்ளுபடி பண்ணார்.